அம்மாலாம் பேசுங்க, அப்புறம் நம்மளாம் பேசலாம் இருக்கக்கூடாது. பாராட்டுறதுக்கு யாரும் நான் பாராட்டணுமே, ஆஹ் பாராட்டணும்ல, பேச்சு போட்டிக்கு வரக்கூடாது, பாராட்டலாம்.
ஃபீட்பேக் தான், பாராட்டு தான்.
முதல்ல வந்து அந்த குழந்தை தேவேஸ்வரன் பேச்சை நல்லா கவனிச்சேன். அந்த அந்த பேச்சோட தாக்கம் உள்ள வாங்கினாதான் அந்த கை அசைவுகளே வரும். உண்மையிலே கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம் அற்புதமான பல பேச்சாளர்களை உருவாக்கியிருக்காரு. நான் சமீபத்தில் பார்த்துருக்கேன். அது உண்மையிலே உங்களுக்கு அருமையான தளமா. நிச்சயமாக அவங்கள்ட்ட நான் ஒரு சாத்தமை அம்மாவை பார்த்தேன். சாத்தமை அம்மாவை பார்த்தேன். புதுக்கோட்டையில வந்தாங்க நம்ம கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்துல பேசுனாங்க ஒரு கவிஞர், ஒரு பேச்சாளர் கூட. அந்த பெண்ணோட சார் ஆ தெரியும், ஆமா பார்த்தேன்.
சாத்தம்மா யாருன்னு தெரியுமா?
அந்த அந்த ஒரு அந்த ஒரு தெளிவு அந்த பொண்ணுகிட்ட இருந்துச்சு. உண்மையில வாழ்த்துக்கள்மா, உங்களுக்கு அருமையான ஒரு எதிர்காலம் இருக்கு. தம்பி ரோஹித், யோகி யோகித் பாரதி தானே, அவனை எடுத்தால் வீரம் தானாக வரும். அவனை பேசும்போது வீரம் வராம யாருக்கு வரும்? அவன் பேச்சில் அவன் பேசுறது பாரதி தானே, வீரம் தானே. எந்த கவிதையும் பத்தி பேசினாலும் வீரம் வராது. ஆனால் பாரதி, என் பாரதியை மட்டும் பேசினா மட்டும் வீரம் தன்னாலே வரும். உண்மையிலே ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா, எத்தனை பேருக்கு அந்த தைரியம் வரும்? என் பேச்சு கடைசி வரைக்கும் கேட்குதான்னு கேட்டு ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு தைரியம் இல்லை. வாழ்த்துக்கள். நிச்சயமாக திருச்சி இரண்டு பேச்சாளர்களை வருங்காலத்தில் கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். அம்மாவோட பேசலாம் நான் ரசிகன்,
ரசிகர் நானே எல்லாரும் ரசிகர் தான்.
நான் ரசிகன் எப்போதும் அம்மாவோட பேசினா ஒரே எப்பொழுதுமே ஸ்பெசிஃபிக்கா அவங்க பேசுறாங்கன்னா நாங்க பத்து நிமிஷம் முன்னாடி இருப்போம். அதான் உண்மை. ஏன்னா அவங்க பேசுறாங்க மிஸ் பண்ணக்கூடாது. சமீபத்தில் அவங்க ஒரு உப்புங்க தலைப்படுத்தி பேசுறாங்க. எத்தனை பேருக்கு கேட்டிருப்பீங்கன்னு தெரியாது. உப்புல இவ்வளவு உப்பா இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்ட உப்பு அந்த பேசலாம். ஏன்னா அவங்க பேசுறதுக்கு முன்னாடி அந்த உப்புல இவ்வளவு விஷயமா இருக்காலும் எனக்கு தெரியவே தெரியாது. ஆ உப்பு தானே, ஆனா உப்பா அந்த தாக்கம் என்னை அகலவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது முடியப்பட்டு ஒரு சொல், ஒரு திரைப்படத்தை, ஒரு அற்புதமான ஒரு படத்தை இவ்வளவு அழகாக எளிதாக ஒரு சபையில் புரிய வைக்க முடியும் ஒரு பதினைஞ்சு நிமிஷத்துலனா மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு குழப்பம் இல்லாமல் கதாபாத்திரங்களை பிரித்து பகுத்து அதை அப்படியே நிலைநிறுத்தி எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ மறுபடியும் வேற இடத்துக்கு வந்து அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி போர் அடிக்காம. ஆமா, நிச்சயமாக ஓய்வு பெற்ற உங்களுக்கு கதை சொல்றது ரொம்ப அற்புதமா இயல்பாக வருது அம்மாவுக்கு. நிச்சயமாக அவர்கள் பேச்சுல வல்லவர்கள், இலக்கியத்தில் அவங்க புலமை பெற்றவர்கள். ஆனால் கதை சொல்வதிலும் திறமை பெற்றவர்கள் இந்த இந்த சபை உங்களுக்கு அறிமுகம். உண்மையிலே சூப்பர் சூப்பர் சூப்பர். உண்மையிலே உங்களை இந்த கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தின் இன்றைய மாலை இரவு நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மைதானே? உங்கள் பலத்த கரகோஷத்தை அவர்களுக்கு காணிக்கையாக தரும்படி. நன்றி.